அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, வெள்ளை எருக்கன் மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வெள்ளை எருக்கன் மூலிகை வந்து அற்புத சக்திகள் நிறைந்த மூலிகை. இந்த மூலிகை செடி நல்ல ஒரு புனிதமான இடத்த செலக்ட் பண்ணிக்கணும். அந்த மூலிகையிலிருந்து என்னென்ன நீங்கள் பலன் பெற முடியும்னு உங்களுக்கு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மூலிகையை இதை எடுத்து திரியாக போட்டால் நம்மளுக்கு செல்வங்கள் வற்றாத செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லி நம்ம மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த மூலிகை வந்து சூரிய பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் பெற்ற மூலிகை, மகா கணபதியோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் பெற்று பெற்றிருக்கிற மூலிகை. இந்த மூலிகை வந்து அற்புதமான சக்தி வாய்ந்த விஷயங்கள் உங்களால் இந்த மூலிகை மூலியமாக கிடைக்கும். இந்த மூலிகை வந்து அஷ்ட கர்மங்களுக்கு உண்டான மூலிகைன்னு குருநாதர் சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. இது போன்ற நிறைய நன்மைகள் கொண்ட இந்த வெள்ளருக்கன் செடியை நீங்கள் இதில் இருக்கிற வேரோட எடுத்து வேற ஒரு நல்ல நாள் பார்த்து இந்த செடி இருக்கிற அந்த இடத்துல போய் நல்லா அந்த இடத்த இடத்த வந்து தூய்மைப்படுத்திட்டு உங்களுக்கு மிகவும் வெற்றி தரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஏதாவது எந்த நாட்கள் தெரிஞ்சாலும் அந்த நாட்களில் போய், இல்லை அமாவாசை பௌர்ணமி நாட்களில், முகூர்த்த நாட்களில், இந்த மாதிரி நாட்கள்லையும் எடுக்கலாம். இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தங்களில் எப்பயுமே எடுத்துக்கலாம். இந்த போன்ற நேரங்களில் போய் நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணி அந்த நேரங்களை நம்ம செலக்ட் பண்ணி அந்த மூலிகை செடியோட வடக்கு வேரை நம்ம நம்மளோட கை நகங்கள் படாமல், இரும்பு படாமல், ஆயுதம் படாமல் பக்குவமாக தோண்டி அதில் இருக்கிற வடக்கு வேரை எடுத்துகிட்டு வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்குண்டான மஞ்சள் குங்குமம் நல்லா வச்சு அது நல்ல ஒரு தாயத்து வாங்கி அந்த தாயத்துக்குள்ளார அஷ்டகந்தம் சாத்தலாம், இல்லைன்னா அரகஜம் சாத்தலாம். அரகஜம் வாங்கி மேலே அப்படியே தடவி அந்த தாயத்துக்குள்ளே சிறிது தர்பை, பச்சைக்கல் பூரம், இந்த வெள்ளருக்கன் வடக்கு வேறு இந்த மாதிரி போட்டு அந்த வேரை அப்படியே தாயத்தில் அடைச்சி மகா கணபதி பாதத்தில் வச்சு ஒரு பதினோரு நாள் இந்த மூலிகையை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டு வரணும். பதினோரு நாள் மகா கணபதியோட பாதத்தில் வச்சிடணும்.
அது கோயில் இருந்தாலும் சரி, உங்களோட பூஜை ரூமில் மகா கணபதியோட திருவுருவ படங்கள் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வச்சு மகா கணபதிக்கு உண்டான மந்திரங்கள் உங்களுக்கு எந்த மந்திரங்கள் தெரிஞ்சாலும் அந்த மந்திரங்களை நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை அந்த எந்திர தாயத்துக்கு நீங்கள் எடுத்து உரு கொடுத்து அந்த எந்திரத்தை வந்து நீங்கள் கட்டிட்டு போகிறது மூலியமா உங்களுக்கு காரிய வெற்றி நடக்கும். நிறைய காரியங்களில் நீங்கள் வெற்றியே பெற முடியும். அற்புதமான பலன்கள் நிறைந்த இந்த வெள்ளருக்கன் செடியோட வடக்கு வேர், இந்த வேரில் அவ்வளோ சூட்சம் இருக்குது. உங்களுக்கு ராஜவசியங்கள் தரக்கூடியது. நவக்கோள்களும் உங்களுக்கு நன்மை பயிலும். ஏன்னா சூரிய பகவானுக்கு உண்டான கோள்கள், சூரியன் எப்படி மற்ற கிரகங்கள் வலம் வந்துட்டு இருக்கோ அது போன்ற மக்களும் நல்ல காரியங்களும் நல்ல காரிய வெற்றியும் உங்களுக்கு ஜெயமாகும். உங்களோட வீட்டில் நிம்மதி கிடைக்கும். இது போன்ற நிறைய சூட்சங்கள் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு நற்காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும் படிப்படியாக படிப்படியாக. இது போன்ற நாம் இந்த மூலிகையை நல்ல ஒரு புனிதமான இடத்துல எடுத்து அது கணபதியோட பாதவத்தில் வச்சு அது பதினோரு நாட்கள் மகா கணபதிக்கு உண்டான எந்த மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி அந்த மந்திரங்களை நீங்கள் ஜபம் பண்ணலாம். ஓம் கம் கணபதி வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா, ஓம் கம் கணபதி வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா, ஓம் கம் கணபதி வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த அற்புதமான மந்திரத்தை நீங்கள் உரு கொடுத்தாலும் சரி அற்புதமான பலன்கள் தரும். காயத்ரி மந்திரங்கள் தெரிஞ்சாலும் சரி, இல்லை உங்களுக்கு லக்ஷ்மி காயத்ரி மந்திரங்கள் தெரிஞ்சாலும் சரி, எந்த மந்திரங்கள் நீங்கள் ஜபம் கொடுத்தாலும் ஒரு பண்ணாலும் உங்களுக்கு மிக மிக வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த வெள்ளருக்கன் செடியில் மிக மிக அற்புத பலன்கள் நிறைஞ்சிருக்குது. இதோட வேர்கள் எடுத்து நம்ம முன்னோர் வீட்டோட வாசல்லையும் சாம ரூம்புலையும் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஏன்னா இந்த வேருக்கு மகாசக்தி இருக்குது, தீய சக்திகளை துரத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது அப்படிங்கிற மகாசக்திகள் நிறைஞ்சிருக்கு. குழந்தைங்களுக்கு இதோட அப்படியே அந்த திரியாக பயன்படுத்தி அதோட பட்டையை எடுத்து திரியாக பயன்படுத்தி கூட சிறு குழந்தைங்களுக்கு அருணா கயிறாக கட்டி விடுவாங்க. இது போன்ற சூட்சம நிறைந்த மூலிகை. இந்த மூலிகை கட்டுறதுனால நம்ம அரங்க அரசாங்கத்தால் கிடைக்கக்கூடிய வெற்றி விரைவில் கிடைக்கும். வேலை கிடைக்கலையா கிடைக்கும். இது போன்ற அற்புத பலன்கள் நிறைஞ்ச இந்த வெள்ளருக்கன் செடியோட வேறு தண்டு பாகங்கள் அனைத்தும் அற்புதமான குணங்கள் நிறைந்தது.
இதில் இந்த பூக்கள் வெள்ளருக்கன் பூக்கள் எடுத்து மகா கணபதிக்கு மாலையாக கூட நம்ம தொடுத்து போடலாம். அது மாதிரி தொடுத்து போடுறப்பையும் மகா கணபதியோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் இருக்கிற அனைத்தும் சமூகமும் இதுக்கு உண்டானது தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்த காரணத்தினால மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய வெள்ளருக்கன் இருக்குது. நல்ல ஒரிஜினல் வெள்ளருக்குன்னா தேடி பிடிச்சி செடிகள் இருந்தே எடுங்க. நீங்கள் கடைகளில் விற்கிறது உத்தரவாதம் கொடுத்தா நல்லா இருக்குன்னா அதில் இருக்கிற கண கணபதியோட உருவங்களை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். அந்த உருவங்களுக்கு மகா சக்தி இருக்குது. கணபதி பகவானோட திரு உருவங்கள் பதித்த வெள்ளருக்கன் வேரில் மிக மிக ரகசியமான சக்திகள் இருக்குது. உங்களுக்கு அற்புதமாக மகா கணபதியோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கும். இது போன்ற சக்தி நிறைந்த இந்த வெள்ளருக்கன் தாயத்தில் உங்களுக்கு மகா சக்திகள் இருக்குது. உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றிகள் நிறைஞ்சு இருக்கிற அற்புதமான மூலிகை, மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய மூலிகை. நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு இதை நீங்கள் சேகரித்து வச்சு நீங்கள் கழுத்தில் அணிஞ்சு உங்களோட குழந்தைகளுக்கு போட்டு விடலாம், நீங்கள் வச்சுக்கலாம், உங்கள் குடும்பத்தார் அனைவரும் கட்டிக்கலாம். இது போன்ற அற்புதங்கள் நிறைந்த வெள்ளருக்கன் மிக மிக ஈஸியாக கிடைக்கக்கூடிய மூலிகை. அனைவரும் இந்த காரியங்களை பயன்படுத்துங்க, வெற்றி அடைங்க. இது எடுத்து திரியாக போட்டு நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள நம்ம இல்லத்தில் நிச்சயமாக செல்வங்கள் பெருகும் அப்படின்ற ஒரு சூட்சமத்தையும் குருமார் சித்தர் பெருமக்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. இது போன்ற தெய்வீக சக்தி நிறைந்த சூரிய பகவான் மகா கணபதியோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் பெற்ற இந்த மூலிகையை நம்ம அனைவரும் எடுத்து பயன்பெறுவோம். இது ஒரு அற்புதமான பதிவு. அனைவரும் முயற்சி செஞ்சு பயன்பெற வேண்டும்.
Please subscribe Ganapathi Aanmeegam.